நாற்பத்தி ஓர் உயிர்கள் காவு வாங்கப்பட்டு இருக்கிறது ஷியர்லி பிகாஸ் ஆஃப் தி ஃபெயில்யூர் ஆஃப் டிஎம்கே கவர்மெண்ட் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆள் ஆழ தெரியாத காரணத்தால் கரூரில் விலை மதிக்க மதிப்பற்ற நாற்பத்தி ஒரு உயிர்கள் வழி வாங்கப்பட்டு இருக்கிறது அமைச்சர்கள் போய் நடித்ததா எங்கப்பா சிவாஜி கணேசன் தோத்துருவார் மகேஷ் பொழியாமொழி என்ன நாடகம் ஆடுறாங்க அதாவது ஃபால்ஸ் நேரேட்டிவாக தேர்தல் காலகட்டத்தில் பில்டு பண்ணுறதுக்கான முயற்சியில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இறங்கியிருக்கார் அவர் ராமநாதபுரத்துக்கு போனப்ப கச்சத்தீவு குறித்து பேசியிருக்கார் கச்சத்தீவில் குற்றவாளியார் மத்தியிலே காங்கிரஸ் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த சமயத்தில் இங்கு மாநிலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் திருமு கருணாநிதி முதலமைச்சராக பொழுதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரைவார்க்கப்பட்டது அதை மறைப்பதற்காக அதைவிட கரூரிலே மிக மோசமான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயில்யூ மாநில அரசு அரசு நிர்வாகம் முழுமையாக தோல்வி அடைந்திருப்பதை நம்மால் காண முடிந்தது நாற்பத்தி ஓரு உயிர்கள் காபு வாங்கப்பட்டிருக்கிறது ஷியர்லி பிகாஸ் ஆஃப் தி ஃபெயில்யூர் ஆஃப் டிஎம்கே கவர்மெண்ட் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆள் ஆழ தெரியாத காரணத்தால் கரூரில் விலை மதிக்க மதிப்பற்ற நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலி வாங்கப்பட்டிருக்கிறது ஆகவே அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக தன் அரசின் தோல்வியை மறைப்பதற்காகவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் கச்சத்தீவு பற்றி பேசியிருக்கார் முதல்ல எழுபத்தி நாலில் யார் பிரதமராக இருந்தது யார் இங்கே முதல்வராக இருந்தால் அதை மறைமுகமாக ஆதரித்தது என்பதை மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள் ஆகவே தமிழக அரசனுடைய இந்த மக்களை திசை திருப்பும் திட்டம் எடுபடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் இங்கே ஒரு நிமிஷம் நாம் முதலமைச்சர் பேசியது அரசியல் திசை திருப்பும் செயலா இல்லையா நீங்கள் கொடுத்தீங்களா இல்லையா கச்சத்தை தாரை பார்த்தது யார் திருமதி இந்திரா காந்தி அவர்களும் கருணாநிதியும் இணைந்துதான் ஏனென்றால் அப்பொழுது கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் கொடுங்க இங்கே பெரிய எதிர்ப்பு வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு அதனால் இப்போ முதலமைச்சர் எழுப்பி இருப்பது எதற்காக அவருடைய அரசாங்கத்தின் முழு தோல்வி ஏன்னா இந்த அமைச்சர்கள் போய் நடித்ததா எங்கப்பா சிவாஜி கணேசன் தோற்றுருவார் அந்த மாதிரியா மகேஷ் பொய்யா மொழி என்ன நாடகம் ஆடுறாங்க முழுமையாக தோற்றுப்போன நாற்பத்தி ஓரு படுகொலைக்கு காரணமான ஒரு மாநில அரசு மக்களை திசை திருப்புவதற்காக சொல்லி இருக்கிறது இன்றைக்கி இது மட்டுமே நான் டீல் பண்ணுறதுக்கு உங்கள் முன்னாடி வந்தேன் நன்றி நன்றி